மலைவாழ் பழங்குடி இன மக்களுக்கு இலவச வீடு, கவுசிகா நதி நீர்வழி பாதையை மீட்டெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாக நூற்றி எழுபத்தி ஆறு ரோட்டரி சங்கங்களின் மாவட்ட ஆளுநராக பொறுப்பேற்க உள்ள மூத்த வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை மற்றும் கேரள மாநிலத்தின் பாலக்காடு, திருச்சூர், கொச்சின் போன்ற மோகிய முக்கிய நகரங்களில் உள்ள ரோட்டரி கிளை சங்கங்களை இணைத்து ரோட்டரி கிளப் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று செயல்பட்டு வருகிறது. கல்வி, மருத்துவம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என பல்வேறு சமூக நல திட்டங்களை செயல்படுத்தி வரும் ரோட்டரி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான புதிய ஆளுநராக கோவையை சேர்ந்த மூத்த வழக்கறிஞர் சுந்தரவடிவேலு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரும் ஜூலை ஒன்றாம் தேதி அவர் பதவியேற்க உள்ள நிலையில், வரும் ஆண்டில் தமது செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்கள் சந்தித்தில் கூறினார். அப்பொழுது அவர் கூறியதாவது:
ஒன்னாம் தேதி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி அளவில் கோவையில் ஈச்சனாரியில் உள்ள செல்வ மகாலில் என்னுடைய ரோட்டரி கவர்னர் பதவி ஏற்பு விழா நடக்கவிருக்கிறது. என்னுடைய பெயர் என் சுந்தரவடிவேலு. நான் ரோட்டரி கவர்னராக Rotary International District three two zero one அப்படின்ற அந்த ஒரு நிலப்பரப்பில் உள்ள ரோட்டரி கிளப்புகளுக்கு கவர்னர் ஆவதற்கு.